திமுக வேட்பாளருக்கு பிரம்மாண்டமாக வரவேற்பு கொடுத்த புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம். காஞ்சிபுரம் தனித்தொகுதி திமுக சார்பில் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் செல்வம் வாக்கு சேகரிப்பதற்காக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாக்கம் சென்று பார்த்தபோது வரவேற்பைக் கண்டு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்தை பார்த்து சில நிமிடம் அதிர்ந்து நின்று கைகூப்பி வணங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் வேட்பாளருக்கு பிரம்மாண்டமான மாலை அணிவித்து ஜேசிபி எந்திர வாகனம் மூலம் உதிரிப்பூக்களால் வண்ணமயமாக்கி மாஸ் காட்டி மகிழ வைத்தார். இந்நிகழ்ச்சியைக் கண்ட திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இறுதியில் உரையாற்றினார். புதுப்பாக்கம் ஊராட்சியை திமுக கோட்டையாக்கிய தலைவர் ஆறுமுகத்தை மனதார பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். உடன் திருப்போரூர் ஒன்றிய அவைத் தலைவர் சிறுசேரி ஏகாம்பரம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இடத்தெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற வெள்ளிக்கிழமை நமக்கு தேர்தல். இந்த தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற தேர்தல், இந்திய அரசியலமைப்பை காப்பாற்றுகின்ற தேர்தல், நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்கின்ற ஒரு தேர்தல். ஆகையால் மாண்புமிகு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி என்ற கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட்டணிகள் தலைவரோடு ஒன்றிணைந்து தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளையும்.